புதுச்சேரி போலீஸ் சைபர் போலீஸ் ஸ்டேஷனில் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. ஒருத்தரை ஜாப் நீங்கள் வேலை உங்களுக்கு நாங்கள் பண்ணி தந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் பணம் தரோம்னு சொல்லி ஒருத்தரை ஏமாத்துனாங்க. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா அவரை வந்து ஏமாற்றி அவரோட அக்கௌண்ட்ல இருந்து இப்போ காசை எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அவர் எங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா இந்த இதில் கேஸில் நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு முப்பது இருபத்தஞ்சு எஃப்ஐஆர் நம்பர் போட்டுட்டு நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணோம். இன்வெஸ்டிகேஷனில் நாங்கள் எங்களுக்கு ஃபர்தராக தெரிய வந்துச்சு, மே அக்யூஸ்டை வந்து துபாய் போயிருக்கான், அதாவது அவன் ஒரு மாதம் ஊர் சுத்த இந்த ஃப்ராடெல்லாம் பண்ணிட்டு ஒரு மாதம் ஊர் சுத்த போயிருக்கான்னு தெரிஞ்சது. நாங்கள் ஒரு லுக் அவுட் சர்க்குலர் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம் பியூரோ ஆஃப் இமிக்ரேஷன்ட்ட கொடுத்து. அவங்க எங்களுக்கு அவன் மும்பையில் துபாயிலேருந்து மும்பையில் வந்து இறங்கினோடனே எங்களுக்கு வந்து கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி ரெண்டு பேரும் வந்துட்டாங்க துபாயிலேருந்துன்னு. அதுலேருந்து நாங்கள் புதுச்சேரி போலீஸ் உடனே அவனை போய் அரெஸ்ட் பண்ணி டிரான்சிட் ரிமாண்ட் வாங்கிட்டு புதுச்சேரிக்கு உடனே கொண்டு வந்துட்டாங்க. இதில் அவங்ககிட்ட இருந்த கம்ப்ளைனண்ட்டோட நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மொத்தமாகவே அவங்ககிட்ட இருந்து ரெக்கவர் பண்ணியாச்சு. ஆனால் மீண்டும் விசாரணை வந்து தொடர்றப்ப தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு, அவன் ஒரு இடத்துல மட்டும் பண்ணலை, இதே மாதிரி அவனோட அக்கௌண்ட் மேலேயே அவன் மட் அவன் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கம்ப்ளைண்ட்டு ஆல் ஓவர் இந்தியாவில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இதில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு போலீஸ் ஸ்டேட் போலீஸ் வந்து இவனை வந்து தேடிட்டு இருக்காங்க. இருபத்தி மூணு ஸ்டேட் போலீஸ் தேடிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நடந்த விசாரணையில் ஒரு பதிமூணு அக்கௌண்ட் எங்ககிட்ட கிடைச்சது. அந்த பதிமூணு அக்கௌண்ட்ல நாங்கள் பார்த்ததுல நூற்றி ஒரு கோடி இது வரைக்கும் அவன் மோசடி செஞ்சிருக்கிறது எங்களுக்கு தெரியுது. இவனுக்கு பின்னாடியும் இன்னும் நிறைய மக்கள் இருக்காங்க. இவனுக்கு பின்னாடி இருக்கிறவங்க காந்தி நகர்லையும் துபாயிலையும் இன்னும் மும்பைலையும் நிறைய பேர் இருக்காங்க. ஐயோ அவங்களையும் வந்து நாங்கள் அடுத்த விசாரணையில் அவங்களையும் வந்து பிடிக்கிறோம். இப்போ வரைக்கும் எங்களுக்கு தெரிய வந்தது என்ன அப்படின்னா, இவங்க இவங்களோட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு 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 பிஸ்னஸ் ஆஃபீஸ் மட்டும் எடுத்து ஒரு மூணு மாசத்துக்கு அவங்க ஆப்ரேட் பண்ணிட்டு அந்த ஆஃபீஸை வச்சு ஒரு ஜிஎஸ்டி நம்பர் வாங்கிடுறது. வாங்கிட்டு ஒரு மூணு மாசத்துக்கு இந்த மாதிரி ஃப்ராடு டிரான்சாக்ஷன்லாம் பண்ணிட்டு அந்த ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே போயிடுறது. அந்த அந்த ஆஃபீஸ்க்கு வாங்கின சிம் கார்டோ அந்த ஆஃபீஸ்க்கு வாங்கின ஜிஎஸ்டி நம்பரோ ஃபோனோ அக்கௌண்ட்டோ அதுக்கப்புறம் அவங்க எப்பயுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. அதை அப்படியே அவங்க தூக்கி போட்டுருவாங்க. அடுத்து திருப்பி இன்னொரு இடத்துல இன்னொரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி இதே மாதிரி பல வேலைகள் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட இருந்து நாங்கள் ம மல்டிபிள் ஆதார் கார்டும் இவங்க கிட்ட இருந்து நாங்கள் கேப்சர் பண்ணி வச்சிருக்கோம். இவங்க கிட்ட இருந்த சிம் கார்டு அக்கௌண்ட்ஸு எல்லாமே நாங்கள் இப்போ வந்து விசாரணைக்காக நாங்கள் எல்லாமே வந்து சீஸ் பண்ணி வச்சிருக்கோம் இப்போ எங்கள் கையில். ஆ இல்லை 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 நிறைய பேர் இப்போ நாங்கள் பிடிச்சிருக்கிறதே ரெண்டு பேரை பிடிச்சிருக்கோம். எல்ஓசி கொடுத்தது ரெண்டு பேத்துக்காக, ரெண்டு பேரையுமே நாங்கள் இப்போ ரிமாண்ட் பண்ணி வச்சு வச்சிருக்கோம். அடுத்து வந்து இவனுக்கு பின்னாடி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் கிங் பின்ஸ் வந்து இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இவங்களே இவங்க மட்டுமே ஆயிரத்தி ஐநூறு கம்ப்ளைண்ட்ல இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்றது ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம்தான்.
இப்போதைக்கு எங்க விசாரணைப்படி வந்ததுல நூத்தி ஒரு கோடி இது வரைக்கும் வந்திருக்கு. இன்னமும் விசாரணை போயிட்டு தான் இருக்கு. இதுக்கப்புறமும் வந்து இன்னும் எவ்வளோ வரும்னு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கம்ப்ளைண்ட்டா ஐம்பது கம்ப்ளைண்ட் வந்து ஒரு கோடி மட்டுமே, ஒரு கோடி அண்ட் எபோவ் மட்டுமே ஒரு ஐம்பது கம்ப்ளைண்ட் இருக்கு இவன் மேல. இருபத்தி மூணு ஸ்டேட் போலீஸ் இவனை தேடிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் ஒவ்வொருத்தரையா நாங்கள் காண்டாக்ட் பண்ணி நாங்கள் அவங்களுக்கு எல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி இவனை பிடிச்சாச்சு, அவங்களோட விசாரணை இங்கே வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ புதுச்சேரியில் ஒரு கம்ப்ளைண்ட் தான் வந்தது பதினொன்று ஜூலை அப்போ.
இந்தியா முழுவதும் தேடப்படும் குற்றவாளியாக இருக்கார்.
இந்த இந்தியா முழுவதும்.
Governor
இவனே வந்து ஒரு மும்பையிலேருந்து வந்தவன் தான். மும்பை இவனே வந்து மும்பை ஒடிசா, இவனோட பூர்வீகம் வந்து ஒடிசா. ஆனால் வந்து இப்போ இருபது வருஷமா வந்து மும்பையிலேயே தங்கியிருந்து வேலை பார்க்குறாங்க. இப்போ ஒரு நாலு அஞ்சு வருஷமாவே இந்த தொழிலில் தான் அவங்க ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஃப்ராடு பண்ணுறது, எல்லாரையும் மக்களை சீட்டிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
governor governor governor.
இந்த மாதிரி ஜாப் மார்க்கெட்டுக்காக இல்லை நாங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தரோம், நீங்கள் நீங்கள் இந்த வேலையை பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இவ்வளோ பணம் தரோம், அதுக்காக நீங்கள் வந்து இதை டபுள் பண்ணி தரோம், அந்த மாதிரி ஏதாவது வராங்க அப்படின்னா நம்பாதீங்க. ஆன்லைனில் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி anything that is too good to be true is not true. இது எப்பயுமே சொல்கிறது தான். எது வந்து நமக்கு இது எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஃப்ராடுகள் எங்ககிட்ட டே தினம் தினம் வந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அதனால இந்த மாதிரி ஒரு இதை விஷயத்தை பொதுமக்கள் நம்ப வேண்டாம் அப்படின்றது தான் எங்களுடைய கோரிக்கை. Thank you.